புறநானூறு பனிரெண்டாம் வகுப்புல எடுத்துக்கோங்க, எண்பத்தி ஒன்பதாவது பக்கத்துல இருக்கு. ஔவையார் வந்து பாடுறாங்க. இந்த அதியமான் நெடுமான் அஞ்சி இருக்காருல்ல, அவரை போயிட்டு புகழ்ந்து பாடிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கு பிறகு இவங்க பரிசில் தருவாருன்னு சொல்லி இவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஔவையார். அப்ப பரிசில் தரதுக்கு வந்து தாமதமாவது. அதனால ஔவையார் வந்து வாயில் காப்பான் கிட்ட போயிட்டு வாயில் கதவை அடைத்து வைக்காதே அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்றாங்க. அதே சமயம் பரிசில் தராததுனால கொஞ்சம் கோவப்படுற மாதிரியும் இந்த இடத்துல வாயில் காப்பான் கிட்ட சொல்ற மாதிரி இருக்கு இந்த செய்தி. சரி, என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது ஒரு மன்னனுடைய இடத்துல இருந்து பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பல புலவர்கள் வருவாங்க, அந்த மன்னனை வந்து புகழ்ந்து பாடுவாங்க. அப்படி புகழ்ந்து பாடும்போது அதுல வந்து எது பிடிச்சிருக்கோ, யார் நல்லா பாடியிருக்காங்களோ, அந்த மன்னனுடைய தன்மையை அறிந்து யார் பாடியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் என்ன பண்ணுவார் அந்த மன்னன் வந்து பரிசு தருவார்னு சொல்லி தெரியும். அப்ப எல்லா புலவர்களையும் கூப்பிட்டு அவர் பரிசு தர்றதுக்கு வாய்ப்பும் கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது ஔவையாருக்கு அந்த மாதிரி பரிசு தராமல் அதுல தாமதப்படுத்தப்படுது. அந்த நேரத்துலதான் இந்த ஔவையார் வந்து அந்த வாயில் காப்பகன் கிட்ட வந்து ஒரு உரையாடல் மாதிரி இந்த பாடலை வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. இப்ப மன்னனை போய் நேரடியா சந்திக்க முடியாதனால வாயில் காப்பகன் கிட்ட போயிட்டு அந்த கோபத்தை காட்டுற மாதிரி இருக்கு இந்த பாடல்ல சொல்றாங்க. சரி, பார்ப்போம். வாயிலோயோ வாயிலோயோ வாயில் காப்போனே வாயில் காப்போனே அப்படிங்கிறாங்க. வள்ளலார் வள்ளியோர் அப்படின்னா என்ன? வள்ளியோர்னா வள்ளல்கள். வள்ளியோர் செவி முதல் வயங்கு மொழி வித்தி தாமுள்ளியது முடிக்கும் முரணுடை உள்ளத்து அப்படிங்கிறாங்க. அது வள்ளியோர்னா வள்ளல்கள். அந்த வள்ளல்களுடைய செவிகள்ல போயிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு விளங்குற மாதிரி சில சொற்களை அவங்க காதுல வந்து வள்ளல்களுடைய காதுல வந்து விதைக்கிறாங்க. அப்படி விதைக்கும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க, அது அதாவது விதை என்ன அப்படின்னு கேட்டா அவங்க போய் அவங்கள புகழ்ந்து பாடுறாங்க இல்லையா, அதுதான் வந்து விதை. அதனால அவர் மன்னன் என்ன பண்றாரு, பரவாயில்லையே நல்லா நல்லா புகழ்ந்து பாடிருக்கே அப்படிங்கிற மாதிரி அதுல இருந்துதான் பிடிச்சிருந்துச்சுன்னா பரிசல் கொடுத்து அந்த புலவர்களுக்கு கொடுப்பாங்க. அந்த பரிசில் தான் வந்து உணவு, அதுதான் வந்து அவங்களுடைய வாழ்க்கைக்கான உணவு. சரி, அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு எழுநிலையில தான் அந்த புலவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வரிசையில தான் நானும் ஒரு ஆளு, அப்படிப்பட்ட புலவர் தான் நானு, மன்னனை ஏங்கி நிற்கக்கூடிய ஒரு புலவர் தான் நானும், அவங்க கொடுக்கறத வச்சுதான் நானும் வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபம் தான் இந்த இடத்துல ஔவையாருக்கு வருது. சரி, வரிசைக்கு வரணும் இந்த பரிசில் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அவங்க ஔவையார் சொல்றாங்க. பரிசிலருக்கு அடையா வாயிலோயோ, பரிசிலருக்கு அந்த கதவை அடைச்சு வைக்காத அப்படிங்கிற மாதிரி. இந்த கடுமான் தோன்றல் நெடுமான் அஞ்சி, அந்த இடத்துல நெடுமான் அஞ்சி அதியமான் அவரை தான் சொல்றாங்க. தன் அரியலன் கொள் என் அரியலன் கொள் அப்படிங்கிறாங்க. இதுதான் மிக முக்கியமானது. பாருங்க, அறிவும் புகழுமுடையோர். அதாவது என்ன சொல்றாங்கன்னா பரிசில் தரதுக்கு தாமதப்படுத்தப்படுது. அப்ப தாமதமாச்சுனாக்க ஔவையார் எப்படி வந்து அவங்களுடைய உணவு அவங்களுக்கான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அவங்க எப்படி வாழ்றது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அந்த இடத்துலதான் அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடாதான் இப்பதான் அந்த மெயின் கான்செப்ட் வருது பாருங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தன வருந்தலை உலகமும் அன்றே அப்படிங்கிறாங்க. அதாவது அறிவும் புகழும் உடைய வெறுமையான இடம் இல்ல இந்த உலகம், அதை விரும்பக்கூடிய இடங்கள், விரும்பக்கூடிய அந்த மன்னர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் அங்க போனோம்னா என்ன பண்ணுவேன், நான் அங்க பாடி அவங்கள்ட்ட பரிசில் பெற என்னால முடியும். அதியமான் மட்டும்தான் இங்க இருக்கிறாரு, இந்த வறுமையில இருக்கிறவங்க எல்லாருமே அதியமான மட்டும்தான் நம்பி இருக்கிறாங்க அப்படின்னு எதுவுமே இங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி கடுமையான கோபத்தை அந்த அம்மா வெளிப்படுத்துறாங்க. வெறுந்தலை உலகமும் அன்றே, அதனால் காவினம் அப்படின்னா அந்த இடத்துல கட்டிக்கொள்ளுதல், காவினம் கலனே, அந்த யாழ் அவங்களுடைய கருவி இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிறாங்க. அடுத்து சுருக்கினம் கலப்பை, அந்த கருவிகளை வைக்கக்கூடிய பையை எடுத்துக்கிட்டாங்க, தயாராயிட்டாங்க. தயாராகி வேற மன்னனை நம்ம பார்க்க போறோம் போ அப்படிங்கிற மாதிரி அவங்க தயாராயிட்டாங்க ஔவையாரு. இப்ப அதுக்கு எதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, மரங்குள் தச்சன் கைவல் சிறார் மழுவுடை காட்டகத்து அற்றே, அதாவது எத்திசை செலினும் அத்திசை சோரே அப்படின்னு முடிக்கிறாங்க. இப்போ ஒரு மரத்தினுடைய வெட்டக்கூடிய தச்சன் இருக்கிறார். அந்த மரத்தச்சனுடைய பிள்ளைகள் என்ன தெரியுமா பண்ணுவாங்களா, அவங்க சாப்பாடு என்ன என்ன பண்ணுவாங்க, ஒரு கோடாரியை எடுத்துக்கிட்டு போனா போதும், காட்டு பக்கம் அப்படியே போனாங்கன்னா அந்த எந்த திசைக்கு வேணாலும் போட்டுமே, பிரச்சனையே இல்ல. ஏதாவது ஒரு திசையில அவங்க வெட்டுறதுக்குன்னு ஒரு மரம் கிடைக்காதா, அந்த மரத்தை வெட்டி கொண்டுட்டு வந்து வித்து அவங்க உணவு சமைச்சு சாப்பிட மாட்டாங்களா? அந்த மாதிரி இவங்க என்ன சொல்றாங்க, நான் எந்த திசைக்கு போனாலும் சரி எனக்குன்னு ஒரு மன்னர், அறிவார்ந்த ஒரு மன்னர் இருக்க மாட்டாரா, அவரை புகழ்ந்து பாட மாட்டேனா, அவங்க பரிசு தராம போயிட போறாங்களா அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. அதியமான் நெடுமான் அவர் மேல கோவப்பட்டு இந்த மாதிரி அவங்க சொல்றாங்க. சரியா? அப்போ இந்த இடத்துல எது எது உவமைப்படுத்தி சொல்றாங்க தெரியுதா? இப்ப ஔவையார் வந்து பரிசிலர், பரிசில் வாங்குறவங்க இவங்க. இதுவே வந்து அந்த சிறுவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த யாரு மரத்தச்சன் இருக்கிறாரே அவருடைய பிள்ளைகள் வந்து சிறுவர்கள், அவங்களையும் இந்த பரிசிலரையும் ரெண்டு பேரையும் கம்பேர் பண்றாங்க. இப்ப இவங்க ஔவையார் கிட்ட இருக்கிற கருவி என்ன, கல்விங்கிறது கருவி. இப்ப அந்த மரத்தச்சன் பிள்ளைகள் கிட்ட இருக்கிற கருவி என்ன, கோடரிங்கிறது அந்த இடத்துல கருவி. அப்போ அந்த கோடரி எடுத்துட்டு போறாங்களே அவங்களுக்கு உணவாக எது இந்த இடத்துல அப்படின்னு கேட்டா மரம் சொல்லப்படுது. சரியா? இப்ப இவங்க வந்துட்டு போகும்போது அந்த புலவர்களை பாடி வாங்கிட்டு வர அந்த பரிசை தான் உணவுன்னு சொல்லி சொல்லப்படுது. இதான் வந்து கம்பாரிசன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த பாடலும் பாருங்க, ஔவையார் பாடிய அந்த புறநானூறு பாடலும் நேரிசை ஆசிரியப்பா. பாத்தீங்களா? கடைசி அடியை கவனிக்கணும், அது நாலு சீரா இருக்கும். அதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா மூன்று சீரா இருக்கும். அதுக்கு முன்னாடி இருக்கிற அடி ஒன்னு ரெண்டு மூன்று, மூன்று சீராக இருக்கு பாத்தீங்களா? அதே போல சோரே ஏ என்ற அந்த ஏகாரத்துலதான் முடியுது அந்த ஆசிரியப்பா. அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரியா? இது வந்து எதுல பாடப்பட்டிருக்கு, பாடான் திணைன்னு நம்ம சொல்றோம். இது ஒன்பதாவதா வரக்கூடிய பாடான் திணை. அந்த அதிகமான பத்தி இந்த இடத்துல சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது பாடான் திணை ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் போன்ற நல்லியல்புகளை வந்து சிறப்பித்து கூறுவதுதான் என்னன்னு சொல்றோம், பாடான் திணை சொல்றோம். அப்ப இந்த அம்மா என்ன பண்றாங்க, அங்க போயிட்டு கொடை வாங்குறதுக்காக தான் போறாங்க, பரிசில் வாங்குறதுக்காக தான் இவங்க போறாங்க. அப்ப அதியமானுடைய கொடை திறமையை பத்தி இந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, சற்று கோபத்தோடைய வெளிப்படுத்திருக்கிறாங்க. இப்ப துறை, இது வந்து பரிசில் துறை என்று சொல்லப்படுது. அதாவது பரிசில் என்று சொல்லும்போது இந்த இடத்துல பரிசு வேண்டி அந்த வாசப்படியில போயிட்டு நிக்கிறாங்களா. அந்த ஔவையார் வந்து அதியமானுடைய வாசப்படியில போயிட்டு பரிசில் வேண்டி நிக்கிறாங்களா. அதனாலதான் அந்த துறைக்கு பேர் என்ன? பரிசில் துறை என்று பேர் வச்சிருக்காங்க. பாடலின் பொருள் கொடுத்திருக்கிறாங்க பாருங்க. வாயில் காவலனே வாயில் காவலனே, புலவர்களாகிய எங்களை போன்றவர்களினுடைய வாழ்நிலை எப்படிப்பட்டதுன்னா, வள்ளல்களை போய் பார்த்து அணுகி அவருடைய செவிகளில் அறிவார்ந்த சொல்ல வந்து நாங்க என்ன பண்ணோம், துணிச்சலுடன் விதைக்கணும். அதை எண்ணியது தாம் எண்ணியதை முடிக்கும் வலிமை உடையவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே வேளையில அந்த வள்ளல்கள் என்ன பண்ணுவாங்களாம், அவங்கள பற்றி இவங்க பாடினாங்க இல்லையா, பாடினது வள்ளல்கள் பற்றி தாம் எழுதிய அந்த கவிதையின் சிறப்பை அறிந்து கொண்டு அந்த வள்ளல் என்ன பண்ணணும்னா அந்த புலவருக்கு பரிசு அளிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு வருந்தும் நிலையில இருக்கக்கூடியவங்க தான் இந்த புலவர்கள் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த இடத்துல ஔவையாரு சொல்றாங்க. அப்ப பரிசிலருக்கு வாயில அடைச்சு வைக்காத அப்படின்னு வாயில் காப்பவன் கிட்ட சொல்றாங்க. அதாவது விரைந்து ஓடும் அந்த குதிரையை கொண்ட நெடுமான் அஞ்சி அதியமான் அவரை தான் சொல்றாங்க. தன்னுடைய தகுதியை அறிவானோ அறியானோ, அவனை நம்பிதான் இந்த உலகத்துல வறுமை நிலையில இருக்கிறவங்க எல்லாரும் வாழ்றாங்கன்ற நினைப்புல அதியமான் இருக்கிறானா அப்படிங்கிற மாதிரி கோபமா அவங்க சொல்றாங்க. அப்படிலாம் இல்ல, இந்த உலகத்துல அறிவும் புகழும் உடையவங்க மாய்ந்து விடவில்லை, இன்னும் எல்லாரும் இறந்து போயில்ல, இந்த உலகமும் வெற்றிடமாகிய போயிடல, அப்படிப்பட்ட அறிவார்ந்த சமூகம் எல்லாருமே செத்து போயிடல, வெற்றிடமா போயிடல. அப்படி பார்க்கும்போது எங்களை அறிந்து பரிசில் தருவதற்கு பல பேர் இந்த உலகத்துல இருக்கிறாங்க, அதியமான் மட்டும்தான் இருக்கான்ற நினைப்பு அதியமானுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அழகா சொல்றாங்க. ஆகவே கோபத்தை வெளிப்படுத்தி சொல்றாங்க. ஆகவே எம் யாழினை எடுத்துக்கொண்டேன். என்ன பண்ணிட்டேன் நானு? ஔவையார் என்ன சொல்றாங்க, என்னுடைய யாழ் கருவிய எடுத்துட்டேன், கருவி வைக்கக்கூடிய பையவும் எடுத்துக்கிட்டேன். நான் மாட்டுக்கு என்ன பண்ண போறேன், அடுத்தது வேற எங்கேயாவது போய் வேற யாராவது மன்னனை புகழ்ந்து பாட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் அந்த மரம் வெட்டும் தச்சனினுடைய தொழில் வல்ல அந்த பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, மரம் வெட்டும் தச்சனுடைய பிள்ளைகளுக்கு அதை சொல்லியா தரணும். அப்படிப்பட்ட பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கோடாரியை எடுத்துக்கிட்டு காட்டுக்கு ஒரு பக்கம் போனாங்கனாக்கா அவங்க ஏதாவது வெட்டுறதுக்கு ஏதாவது ஒரு மரம் குடுமா கிடைக்காம போயிடும். அந்த மாதிரி நான் கலைத்தொழில் செய்யறவ கலைத்தொழில் செய்யறவ நானு, அப்படிப்பட்ட நானு இந்த உலகத்துல எந்த திசையில சென்றாலும் சரி அந்த திசையிலேயே எனக்கு உணவு தவறாமல் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல பரிசிலருக்கு யாரை கம்பேர் பண்றாங்கன்னா சிறுவர்களை கம்பேர் பண்றாங்க. அடுத்து கல்விக்கு எதை கம்பேர் பண்றாங்க அப்படின்னாக்கா கோடாரிய கம்பேர் பண்றாங்க. அந்த கோடாரிங்கிறது கருவி. இப்ப ஔவையார் கிட்ட இருக்கிறது எது? கல்விங்கிறது கருவி. அந்த மரம் தச்சன் அவங்களுடைய பிள்ளைகள் கையில இருக்கிறது கோடாரி, அது வந்து கருவி. இப்ப போகும் திசைக்கு வந்து என்ன சொல்றாங்க, அந்த யாரு பிள்ளைகள் எடுத்துட்டு போறாங்க இல்லையா, கோடாரியை தூக்கிட்டு எங்க போறாங்க, காட்டுக்கு போறாங்க. அப்ப போகும் திசையை வந்து இந்த இடத்துல காடுன்னு சொல்லி அவங்களும் சொல்றாங்க. சரி, உணவுக்கு காட்டில் உள்ள மரங்களை வந்து அந்த இடத்துல சொல்லப்படுது. இவ்வளவுதான். இதை வந்து ஓமையாக சொல்லி சொல்றாங்க. இது வந்து ஔவையார் பெறுவது பரிசு, அதுதான் வந்து இந்த இடத்துல உணவு.
சிற்றரசனான அதியமான் நெடுமான் அஞ்சி பரிசில் தராம காலம் நீடித்த போது ஔவையார் பாடிய பாடல் தான் இப்ப நம்ம பார்த்தோம். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு தெரியும். அதாவது எட்டு தொகையில முக்கியமானது புறநானூறுன்னு நமக்கு தெரியும். இது புறப்பொருள் சம்பந்தப்பட்டது, அதனால புறம் என்றும் புறப்பாட்டு என்றும் அது அழைக்கப்படுது. தமிழரினுடைய வாழ்வியல் கருவூலம் என்று இந்த நூல் அழைக்கப்படும். பாருங்க, தமிழருடைய போர், வீரம், நாகரிகம், பண்பாடு, அவங்களுடைய வாழ்க்கை முறையை பத்தி விளக்கமா சொல்றது எதுனா புறநானூறுன்னு சொல்லுவாங்க. சரி, இங்க அதியமானிடம் நட்பு பாராட்டிய அவ்வை அவருக்கு தூது சென்றார். சரியா, ஔவையார் வந்து அவருக்காக தூது போயிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அரசவை புலவராக யார்கிட்ட, அதியமான் கிட்ட இருந்தவங்க தான் ஔவையாருங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இவர் பாடியதாக இப்ப அகநானூறுல எடுத்துக்கிட்டா ஔவையார் பாடியதாக இப்ப புறநானூறு தானே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப புறநானூறுல அதிகமான பாட்டு யார் பாடினா ஔவையார் பாடினாங்கன்னு சொல்லியிருக்கோம். அப்போ ஔவையாரு அகநானூறுலயும் பாடியிருக்காங்க, குறுந்தொகையிலும் பாடியிருக்காங்க, நற்றிணையிலும் பாடியிருக்காங்க, புறநானூறுலயும் பாடியிருக்காங்க. ஆனா இந்த நாளுத்துல எதுல அதிகமான பாடல் பாடியிருக்காங்கன்னு கேட்டா புறநானூறுல தான் முப்பத்தி மூணு பாட்டு பாடி இருக்கிறாங்க. அதே போல அகநானூறு எடுத்துக்கிட்டா வெறும் நாலே பாட்டு தான் பாடியிருக்கிறாங்க. அப்ப புறநானூறுல அதிகமான பாட்டு பாடியிருக்காங்க, அகநானூறுல கம்மியான பாட்டு தான் பாடியிருக்காங்க, நாலு பாட்டு. அப்ப குறுந்தொகையில எத்தனை? பதினைந்து. நற்றிணையில ஏழு. அப்ப பாருங்க, மொத்தமா எத்தனை பாட்டு ஔவையார் பாடினது? சங்ககால ஔவையார் பாடினது ஐம்பத்தி ஒன்பது பாடல்கள் பாடினது நமக்கு கிடைச்சது. கிடைச்சது மட்டும் ஐம்பத்தி ஒன்பது பாடல்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.